என் செல்ல குழந்தையே, இன்று புரட்டாசி மாத பிறப்பின் விடியலில் உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை கூற உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை காக்க வைக்காமல் என் வார்த்தைகளை நீ கேட்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இந்த நல்ல செய்தியை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீயும் பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, புரட்டாசி மாத பிறப்பு ஏகாதசி திதியோடு வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். என் குழந்தையே, புரட்டாசி மாதம் பெருமாளை வணங்க வேண்டிய மாதம். இந்த மாதத்தில் ஏகாதசி திதி வருகின்ற நாள் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களை அவரிடத்திலிருந்து உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ என்ன யோசிக்கிறாய், எதை பற்றி சிந்திக்கிறாய் என்பதையெல்லாம் நீ சற்று ஓரம் கட்டிவிட்டு, எந்த ஒன்றை நாம் தெய்வத்திடம் கேட்கிறோமோ அந்த ஒன்று நமக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அப்படியானால் நாம் கேட்பதில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். நாம் எந்த விஷயத்தை பற்றி நினைக்கிறோமோ அந்த விஷயத்தில் மிகுதியான கவனத்தோடு இருக்க வேண்டும். எதை பற்றியும் கலக்கம் கொள்ளாமல், எந்த விஷயத்திலும் தயக்கம் கொள்ளாமல் உனக்கான நேரங்களை நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாமுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்று இந்த விடியல் உன் வாழ்க்கையின் ஒரு அதிசயத்தை உனக்கு கொடுக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே அதிகமாக யோசிக்கும் பொழுது நிச்சயமாக முதலில் உன்னுடைய தலை வலிக்க தொடங்கிவிடும். சற்று யோசித்து பார். எப்பொழுது எல்லாம் ஒரு விஷயத்தை பற்றி அதிகமாக நினைக்க தொடங்குகிறோமோ அப்பொழுது எல்லாம் தலைவலி நம்மை வந்து தொற்றிக்கொள்ளும். அதனால் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக நீ யோசிக்க வேண்டிய விஷயம் அல்ல. எதையுமே சட்டென்று முடிக்கின்ற நேரம் நீ உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. உனக்கான நல்லது நடக்கப் போகின்ற நேரம், இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக கொடுக்கப் போகின்ற நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்திருந்தது என்றாலும் ஏது நடந்திருந்தது என்றாலும் இன்று உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தை நீ தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு உன் கைகளில் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை நான் எப்பொழுது எல்லாம் காண வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அப்பொழுது எல்லாம் உன்னை தேடி ஓடோடி வருவதற்கு என்ன காரணம் என்று நீ ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? என் குழந்தையே, நான் உன்னை தேடி வருவதற்கான தகுதிகள் அத்தனையுமே உனக்கு இருக்கின்றது. நான் உன் முன்னால் வந்து நிற்பதற்கான அத்தனை தகுதிகளும் உனக்கு இருக்கின்றது. அதனால்தான் நான் உன் முன்னால் எப்பொழுதும் வந்து நிற்கின்றேன். அடிக்கடி வருவதனால் அம்மாவை அலட்சியம் செய்ய நினைத்தால் உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல செய்தி நிச்சயமாக உன் எதிரில் இருப்பவனுக்கு போய் சென்று சேர்ந்துவிடும். நாம் ஒரு வாய்ப்பை தட்டிவிடுகிறோம் என்றால் ஏற்கனவே எப்பொழுது நம்மிடமிருந்து பறிக்கலாம் என்று காத்து கொண்டிருப்பவர்கள் அதை பறித்துவிட்டு சென்று விடுவார்கள் அல்லவா? இதனை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உன்னோடு உனக்கு எதையும் நடத்திவிடவும் உன்னுடைய சந்தோஷங்களை உன் கைகளில் ஒப்படைத்து விடவும் தான் நான் நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். எதை எதையோ நினைத்து கலங்காமல் எந்த ஒரு உறவையுமே ஆசைக்காகவும் தேவைக்காகவும் நேசிக்காமல் அன்பிற்காகவும் நீ பாசத்திற்காகவும் நேசிக்கும் பொழுது அந்த உறவு உன்னோடு நிச்சயமாக நிலைத்திருக்கும். அப்படியும் உன்னுடைய உண்மையான அன்பை மதிக்காமல் ஒரு உறவு உன்னோடு இல்லாமல் தள்ளிச் செல்கிறது என்றால் அவர்களுக்கு கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்று சொல்லி நீ அவர்களை விட்டு விலகிச் சென்று விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ மூழ்கிவிட்டாயோ என்று மற்றவர்கள் எண்ணும் பொழுது முத்தெடுத்து மேலே வர வேண்டும். அப்படி நீ வந்து விட்டாயானால் அந்த கடலும் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்திருந்தது என்றாலும் ஏது நடந்திருந்தது என்றாலும் நிச்சயமாக உன்னோடு உனக்கானவற்றை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய காலம் அத்தனையிலும் இனி உன் நம்பிக்கையை நீ தொலைத்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதுமே இந்த வராகி முன் வந்து நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்மை ஏளனம் செய்கின்றவர்களும் நம் முன்னால் நின்று நம்மை காயப்படுத்துகின்றவர்களும் எப்பொழுதுமே அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் என்ற ஒன்றை ஒரு பொழுதும் அடைந்து விட மாட்டார்கள் என்பதுதான் உண்மை.
உனக்கு நல்லது நடக்க வேண்டிய கால நேரம். இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ துணிவோடு பெற வேண்டிய நேரம். எப்பொழுதும் எந்த இடத்திலும் பின்தங்கி விடாதே. நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும். உனக்கு எல்லாமுமே நிறைவாகவே கிடைக்கும். எல்லோரிடத்திலும் என் குழந்தை எப்பொழுதுமே எல்லோரு வார்த்தைகளிலும் நீ உண்மையாகவும் அன்போடும் தான் பழகி கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னிடத்தில் பழகுகின்ற யாருமே உனக்கு உண்மையாக இருப்பது போல தோன்றவில்லை என்றால் என் குழந்தை அதற்காக வருந்தாதே. உன்னுடைய அன்பை பெற்றுக்கொண்டு உனக்கு இவர்கள் துரோகத்தை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே கஷ்டங்களையும் கவலைகளையும் கொடுக்க வேண்டிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களை உனக்கு தருகின்ற நேரம். இனி எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய துன்பங்களைத்தான் கொடுக்க நினைக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் நமக்கு இன்னல்களும் வேதனைகளும் வரும் பொழுதும் எல்லா சூழ்நிலைகளும் நாம் கண்ணீர் சிந்தும் பொழுதும் அதை கண்டு ரசித்தவர்கள் எல்லாம் தானாகவே விலகி ஓட வேண்டும். உண்மையாகவே உன்னுடைய அன்பிற்கு தகுதி உள்ளவர்கள் மட்டும்தான் இனி உன்னோடு இருப்பார்கள். உண்மையாகவே உன்னுடைய அன்பை பெறுவதற்கு யாருக்கு அக்கறை இருக்கின்றதோ அவர்கள் மட்டும்தான் இனி உன்னை எப்பொழுதும் தொடர்ந்து வருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமான ஒரு விஷயம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்றோமானால் இந்த வாழ்க்கையில் எதையுமே நம்மால் பெற்றுவிட முடியும். தயங்காமல் நீ எதையுமே முன்னேறி செல்லவும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அதிசயங்களை நீ நிறைவாக பெற்றிடவும் எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. நம்பிக்கையோடு உனக்கு நான் நல்லதை செய்ய வேண்டிய காலம். இனி எந்த இடத்திலும் உன்னை கைவிடாமல் நான் உனக்காக முன் வரக்கூடிய நேரம். கலங்காமல் நின்றால் வெற்றி உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுத்துவிடும். தயங்காமல் நின்றால் நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வந்து சேர்ந்துவிடும். முன்னின்று நாம் எதையும் பெறக்கூடிய அத்தனை விஷயங்களுக்குமான எண்ணங்களையும் நீ சரியாக வளர்த்துக்கொள்.
உன்னை தேடி வருவது எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலை உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி ஒவ்வொரு விஷயங்களிலும் என் குழந்தை நீ உன்னுடைய நல்லதை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான நேரங்களில் நீ இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் உறுதியாக பெற்றிட வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை இனி உன்னை கைவிடவில்லை என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை விட்டு செல்கின்ற எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளை நீ தெளிவோடு இருந்து விட்டால் அது போதும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக புரிய வரும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்திருந்தது என்றாலும் அந்த இடத்தில் உனக்குரிய நம்பிக்கையை இனிமேல் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக உனக்கு தந்துவிடும். நீ இழந்ததை எல்லாவற்றையுமே நிச்சயமாக உனக்கு மீட்டும் கொடுத்துவிடும். உன்னை தேடி தேடி உன்னை இவர்கள் எல்லாம் படுத்திய வேதனைகள் ஒவ்வொன்றும் இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை நிச்சயமாக வெளிக்கொண்டு வரும். உன்னோடு நான் இருக்கும் இந்த மாற்றங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய அதிர்ஷ்டத்தை உனக்கே உனக்கென கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்கும். எல்லாமுமாக நீ வாழ வேண்டிய இந்த காலகட்டத்தில் எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் நீ விட்டு விடாதே. சுற்றி இருந்து சூழ்நிலைகளை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன்னை வேதனைப்படுத்த நினைக்கின்ற இவர்களை என் குழந்தை எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு பொருட்டாக நினைத்து உன்னையும் நீ வருத்தி கொள்ளாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். இவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திட்ட ஒரு வாய்ப்புதான் என்று சொல்லி என் பிள்ளை எதற்குமே நீ தயங்காமல் நின்று கொண்டிரு. எந்த இடத்திலுமே நாம் விரும்பியபடி இந்த வாழ்க்கை மாறவே மாறாது என்று ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக அது உன் சிந்தனைகளை தவறாக்கி விட்டது. இனிமேல் நீ எத்தனை முயற்சிகள் செய்தாலுமே உன்னால் இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி உனக்கு வேண்டியதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அந்த இடத்தில் நின்று நீ விரும்பியதை நீ நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கு இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக வராகி உன்னை தேடி வருகின்ற இந்த விடியல் பொழுது உன் வாழ்க்கையின் வெற்றி பொழுதாக மாற வேண்டிய காலம்.
உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தருகின்ற இந்த நேரம் எந்த நிலையிலும் எதற்கும் நீ கதறிவிட வேண்டாம், பதறிவிட வேண்டாம். இனியாவது எல்லாமும் நம் வசமாகும் என்ற பொறுமை கொண்டு நீ ஒவ்வொன்றையும் பெறுவதற்கு தயாராகிவிட்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் நான் வருவதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வந்து நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி எப்பொழுதுமே உன்னை தெளிவாக பக்குவப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்ன நேரத்தில் சொன்ன நிமிடத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் அதிசயத்தை நடத்தி இருப்பேன். அதை உன்னால் உணர முடியவில்லை என்றால் உன்னுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் என் மீது இல்லை. உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் எனக்கு என்னை நோக்கி நீ புரிதலை கொடுக்கவில்லை என்பதனை நீ உணர வேண்டும். இனியாவது எதையுமே யோசிக்கும் பொழுது நம் தெய்வத்தின் அன்பை நாம் பெற்றிருக்கின்றோம். நம் தெய்வம் எப்பொழுதும் நம்மோடு இருக்கின்றது. அப்படியானால் நாம் யோசிப்பது போல எந்த ஒரு விஷயங்களையும் நீ எப்பொழுதும் சரியாக நினைத்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியாக நடக்கும். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாகவே கிடைக்கும். எந்த இடத்திலும் நான் உனக்காக வரும் பொழுது, எந்த நேரத்திலும் நான் உன்னை தொடரும் பொழுது இந்த வாழ்க்கையின் அடுத்தடுத்த வெற்றிகள் உனக்கு நிச்சயமாக சரியாக கிடைக்கும். என் பிள்ளையே, நல்ல செய்தி கொண்டு வரும் நேரம். அந்த செய்தியை பெறக்கூடிய ஒவ்வொரு பாக்கியமும் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? தெய்வத்தின் அருளை பெற்றவர்களுக்கும் தெய்வத்தின் அன்பை பெற்றவர்களுக்கும் தான் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் போல நமக்கான நேரத்தை நாம் சரியானபடி நம்முடையதாக மாற்றிக்கொள்ளும் இந்த தருணம் இனி ஒவ்வொரு பொழுதிலும் உனக்கே உனக்கான பொழுதாக மாறும் வரை நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாதே. நான் இருந்து நடத்துவது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுக்கிறதோ இல்லையோ, உனக்குள் இருக்கின்ற குழப்பங்களை தீர்க்கிறது என்பதனை மறக்காதே. ஒவ்வொரு பொழுதையும் உனக்கான பொழுதாக மாற்றிக்கொண்டிரு. இனி உனக்கு வேண்டியதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக உன்னுடையதாக ஆக்கிக் கொண்டிரு. எல்லாமுமாக உனக்கு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன் வசமாகும் காலம் அத்தனைக்கும் உனக்கான வெற்றிக்கு இந்த வராகி வழிவகுத்து கொடுக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் பிள்ளையே, சந்தோஷமாக இரு. எந்த இடத்திலும் எதையுமே இழந்து விட்டோமோ என்று சொல்லி பதறாதே. அத்தனையும் உனக்கு நிச்சயமான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். அத்தனையும் உனக்கு நிச்சயமான மாற்றத்தை உனக்கு கொடுக்கும். எல்லாமுமாக எதையுமே நான் முன்னின்று உனக்கு செய்யும் காலம் இனி அத்தனையிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் உண்டு.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.